Mobile junction நேயர்களுக்கு வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்திற்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ஆய்வு செய்ய போயிருக்காரு. ஆய்வு செய்துட்டு மக்களிடம் குறையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நலத்திட்ட உதவிகளையும் வந்து செஞ்சிருக்காரு. எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்கோ அங்க நேரடியாகவே வந்து களத்துல போயிட்டு ஆய்வு செஞ்சிருக்காரு. தண்ணி இருக்கு அப்படின்லாம் எதுவும் பார்க்காம அந்த தண்ணிலேயே போயிட்டு மக்கள்கிட்ட குறையை கேட்டுட்டு அவரால் என்ன செய்ய முடியுமோ அரசுகிட்ட சொல்லி அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியும் கொடுத்திருக்காரு. இந்த நிலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா தான் vijay அவர்கள் பனையூருக்கு ஒரு 250 குடும்பங்களை கூப்பிட்டு நிதி உதவியும் செஞ்சிருக்காரு. ஆனா அண்ணாமலை அவர்கள் களத்திலே போயிட்டு இவ்வளவு வந்து வேலை செஞ்சிருக்காரு. இப்பதான் தெரியுது மக்கள் தலைவன் அப்படின்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு. vijay அவர்கள் ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. நான் அங்க வந்தேன் அப்படின்னா உங்ககிட்ட உக்காந்து என்னால வந்து பேச முடியாது, ஆனால் தான் உங்க எல்லாரையும் நான் இங்க வர வச்சேன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா களத்துக்கு வந்தாதான் களத்துல அந்த ரோடு எப்படி இருக்கு, அந்த வீடு எப்படி இருக்கு, மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு தலைவனுக்கு வந்து தெரியும். அந்த விதத்துல வந்து பார்த்தோங்க அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் கிராமம் வரைக்குமே போயிட்டு ஒவ்வொரு இடமா வந்து ஆய்வு செஞ்சிருக்காரு. ஆய்வு செய்தது இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அரசியல் தலைவர்கள் வந்து பத்திரிகையாளரையே சந்திக்க மாட்டாங்க. இவர் பத்திரிகையாளரையும் சந்திச்சுட்டு அங்க மக்கள் என்னென்ன சொன்னாங்க அப்படின்ற விஷயங்களையும் பத்திரிகையாளரிடம் வந்து இவர் சொன்னாரு. அரசியல் தலைவர்களும் போலீஸும் ஒண்ணு அப்படின்னு எல்லாரும் வந்து சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கும் 24 மணி நேரம் வேலை, இவங்களுக்கும் 24 மணி நேரம் வேலை. அந்த விதத்துல பார்த்தோம் அப்படின்னா அரசியல் தலைவர் அப்படின்னா எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலையும் நைட்டு 12 மணி ஆகட்டும் 1 மணி ஆகட்டும் ஏதாவது ஒரு விஷயங்களை கேள்விப்பட்டோம் அப்படின்னா டக்குன்னு வேஷ்டியை கட்டிட்டு உடனே வந்து களத்துக்கு வர்றது தான் உண்மையான தலைவனுக்கு பெயர். ஆனா vijay அவர்கள் இப்படி செஞ்சிருக்கிறது எல்லாருக்குமே வந்து ஒரு அதிருப்தியே உண்டாக்கியிருக்கு. அண்ணாமலை அவர்கள் களத்துல போயிட்டு எல்லாருடனும் வந்து குறைகளை கேட்டு அறிந்தது உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.